Hi friends, welcome to Vasantham விழாங்க. கனகாமரம் வளர்ப்பு முறை, கனகாமரத்தினுடைய வகைகள் என்கிட்ட ஒரு 5 கலர் இருக்குது. அதுலேயும் இது புதுசாக வாங்கின ஒரு ரெட்டு கலருங்க, ரத்த கலர் சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குதுங்க இந்த கலரு. உண்மையிலேயே இது வந்து பயங்கர அட்ராக்ஷன் கலராக இருக்குது. இது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இது ஒரு டார்க் ரெட்டுங்க. இந்த ரெட்டு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். டில்லி கனகாம்பரத்தை இந்த ரெட்டு வரும். ஆனால் எந்த அளவுக்கு ரெட்டிஷ் கலர் வராது. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க இந்த கலரு. இது வந்து கொஞ்சம் அந்த சிட்டி கனகாம்பரம் சொல்லுவாங்களா, அந்த வகை சேர்ந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மக்கிட்ட ஒரு 5 வகை இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்திங்களா. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நாட்டு கனகாம்பரம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சது வந்து இந்த நாட்டு கனகாம்பரம். இது விதைகள் மூலமாக நம்ம உருவாக்கலாம். அது இந்த கலர் தான் கனகாம்பரம்ன்றது இந்த கலரில் தான் வரும். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு எல்லோ கலருங்க. ஒரு நார்மல் எல்லோ கலரில் ஒரு கனகாம்பரம் பூத்துருக்கு. அதுக்கப்புறம் மூணாவது வந்து இப்போ நம்ம 3 கலர் பார்த்தோம், இது நாலாவது. இது கொஞ்சம் டார்க்காக வருங்க. இதுதான் டில்லி கனகாம்பரம்னு வாங்கி வச்சேன். பட் வந்து அந்தளவுக்கு டார்க்னஸ் வரல. இனி வருமானத்தில் கொஞ்சம் ஒரு பூச்சி தாக்குதல் நோய் பனினால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இது வந்து கொஞ்சம் வெயில் வந்தவொன்னா நல்லா வருமானம் தெரியல. ஏன்னா கடையில் வாங்கின செடி இது. இதெல்லாம் நான் எதுவுமே கடையில் வாங்கினேங்க. 2 செடி மட்டும் தான் கடையில் வாங்கினேன். இது இந்த எல்லோவும் நான் வந்து ஃப்ரெண்டுக்கிட்டேன்னு வாங்கினது தான். இது வந்து ஆரஞ்சு வித்து எல்லோவாக வருங்க. இது வந்து செம்ம அழகாக இருக்கும். இது வந்து நம்ம ஹால் ஹைட்டுக்கு வருங்க, நல்லாவே வரும். நான் தொட்டியில் வைக்கும் போது எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இது டபுள் கலர் வந்த மாதிரி இருக்கும். அந்த இலைகள் கூடம், இலைகள் பூக்கள்லாம் நல்லா திக்காக கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கனகாம்பரம் எல்லாம் சென்சிட்டிவாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் நல்லாவே ஹெல்த்தியாக நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஹைப்ரிட் கலந்த மாதிரி இருக்கும். இது என்கிட்ட ஒரு 4-5 வருஷமாக இருக்குங்க. இது வந்து சூப்பராக பூக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச செடிகள். இந்த செடி ஒரு 3 செடி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம மாடியில் ஈஸியாக வளர்க்கலாம். நான் ஒரு 5 கலர் இது வரைக்கும் காமிச்சிருக்கேன். 5 வகை கனகாம்பரம். பச்சை கலர் கனகாம்பரமும் இருக்குது. அது இன்னும் பூக்கலை. அதை எடுத்துகிட்டு வந்தேன். கட்டிங்ஸு வருமானு தெரியல. பச்சை கலர்லாம் அந்த காலத்தில் இருக்கும். அந்த கனகாம்பரம் ஈஸிங்க. இதை கட்டிங்ஸ் மூலியமாகவும் வளர்க்கலாம், விதைகள் மூலமாகவும் வளர்க்கலாம். ஒரு சிலது தான் விதைகள் வராது. மீதி இந்த செடியில் கூட விதைகள் ரொம்ப வரவே வராதுங்க. கட்டிங்ஸில் தான் வளர்க்கணும். ஈஸியாக வளர்க்கக்கூடியது. நான் கோணிப்பையில் தான் இதை வச்சுருக்கேன், வேறு எதுலேயும் வைக்கல. நிறையவே பூக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம கதம்பத்தோடு கட்டும் போது முழங்கணக்கில் நம்மளுக்கு பூக்களை கொடுக்கும்.
மஞ்சள் கனகாம்பரம்லாம் மாடியில் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா இது வந்து தேனீக்களை நிறைய வர வைக்கும். அந்த தேனீக்கள் வருவதனால நம்மளுக்கு வந்து மாடியில் இருக்கிற காய்கறிகள், பூக்கள்லாம் காயாக மாறுறதுக்கும் பழங்கள்லாம் காயாக மாறுறதுக்கும் இது நிறைய ஹெல்ப் பண்ணுங்க.
அதனால தான் மஞ்சள் வந்து மஞ்சள் கலரில் இருக்கிற செடிகளை வந்து நம்மளுக்கு நடுவில் நடுவில் வைக்கணும். காய்கறிகளுக்கு பழங்கள் நடுவில் வச்சோம்னா நிறைய பாலினேஷன் வந்து நம்மளுக்கு நிறைய காய்கள் ஈல்டு கொடுக்கும். பூக்கள் எல்லாம் காயாக மாறுங்க. அதனால் மஞ்சள் கனகாம்பரம் கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் இருக்கணும். இது ஈஸி மெயின்டெனன்ஸ், லோ மெயின்டெனன்ஸுங்க. பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல் இருக்காது. நம்ம அடி உரம் மேல் உரம் கொடுக்கணும்னு கிடையாது. காய்கறி கழுவுன தண்ணியே கொடுத்தா போதும். நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு முழங்கணக்கெல்லாம் நம்மளுக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்து கனகாம்பரம்லாம் ஈஸியாக வளர்க்குறதுனால அதை கண்டுக்க மாட்டோம். இருந்தாலும் அழகுங்க. நம்மளுக்கு கதம்பமாக கட்டி நம்ம சாமிக்கு போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி மட்டுமே எவ்வளோ கனகாம்பரம் பூத்துருக்கு பாருங்கள். நான் கதம்பமாக கட்டுறதுக்கு கனகாம்பரம் கதிர்பட்சியோடு சேர்த்து நம்ம கட்டும் போது சூப்பராக இருக்கும். ஜாதியும் முல்லையும் ஒரு 20-30 பூ பூக்கும் சேர்த்து நான் வந்து கதம்பம் அழகாக கட்டிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கட்டும் போது கதிர்பட்சியோடு நான் சேர்த்து கட்டுறதுனால அவ்வளோ வாசனைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தலையில் வைக்கும் போதோ பூஜை ரூம் போடும் போதோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈஸியாக வளர்க்கக்கூடியது கனகாம்பரங்க. நம்ம மாடியில் நம்ம வளர்க்கலாம். நான் இது ஒரு வாரத்தில் 2 தடவை இந்த மாதிரி பூக்கள் எடுப்பேன் முழங்கணக்கில். ஈஸியாக வளர்க்கக்கூடியது. எல்லோரும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.